ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நவராத்திரியின் பத்தாவது நாள் மகாநவமி. இந்நாளில் ஆதிசக்தி அம்மனுக்கு செய்யப்படும் மிக சிறப்பு வாய்ந்த அலங்காரம்தான் கபால அலங்காரம். கபால அலங்காரம் என்பது அம்மனின் காளி ஸ்வரூபத்தை குறிக்கிறது. அம்மன் தன் பக்தர்களின் பாவங்களை அழித்து அவர்களை பாவ பந்தங்களிலிருந்து விடுவிக்கும் சக்தியை கபால அலங்காரம் வெளிப்படுத்துகிறது. கபாலம் என்பது மரணத்தின் அடையாளம் அல்ல, அது மறுபிறப்பிலிருந்து விடுதலை, அஞ்ஞானத்தின் அழிவு என்பதை குறிக்கிறது. இந்த நாளில் அம்மன் தலையில் கபால கிரீடம், கையில் கபால மாலை, சிவப்பு மற்றும் கருப்பு நிற பூக்கள், தாமரை மற்றும் வேம்பு இலைகளால் அலங்கரிக்கப்படுகிறார். அம்மனின் இந்த வடிவம் அசுரவதைக்கு பின் கிடைத்த வீர வடிவமே ஆகும். பக்தர்கள் தரிசிக்கும் பொழுது அச்சமின்றி நம்பிக்கையுடன் வாழும் துணிவை அருளுவதாக நம்பப்படுகிறது. மகிஷாசுரனை அழித்த பிறகு அம்மன் கொடிய சூரபத்மாசுரனை அழிக்க காளி ஸ்வரூபத்தில் தோன்றினார். அப்போது அம்மன் அசுரர்களின் உயிரை எடுத்து அவர்களின் கபாலங்களை கிரீடமாக அணிந்தார். இதன் மூலம் துன்பம், அறியாமை, அசுர சக்திகள் அனைத்தையும் அழித்து உலகத்திற்கு அமைதி வழங்கினார். இந்த சக்தியின் அடையாளமாகவே இன்று கபால அலங்காரம் செய்யப்படுகிறது. மகா நவமி நாளில் கபால அலங்கார தரிசனம் செய்வது பக்தர்களுக்கு பாவ நிவர்த்தி, ஆரோக்கியம், துணிவு மற்றும் சுதந்திரமான வாழ்க்கை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. இன்று அம்மனின் இந்த வீர ஸ்வரூபத்தை தரிசித்து அனைவரும் அம்மன் அருள் பெற்று வாழ்த்துகிறோம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஜெய் மாதா கி ஜெய்.